என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்திய சுதந்திர போராட்ட வீரர், நல்லாதிக்க நாயகர், தேசிய தலைவர் வே.இம்மானுவேல் சேகரனார் ஐயாவுடைய முழு உருவ வெண்கல சிலையானது வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்தே முக்கால் அளவில் ஐயாவோட இந்த சிலை திறப்பு விழாவானது வந்து சாத்தூர் பதினெட்டு பட்டிக்கு உட்பட்ட கோல்வார்பட்டியில் இந்த சிலையானது திறக்கப்பட இருக்கு. இதுல வந்து ஐயாவோட சிலையை வந்து திறந்து வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் மாண்புமிகு K K S S R Ramachandran அவர்கள் வந்து ஐயாவோட சிலையை வந்து திறந்து வைக்கிறாங்க. சிலையோட அமைப்பு மற்றும் பராமரிப்பு வந்து பாத்தீங்கன்னா சாத்தூர் பதினெட்டு பட்டி தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கம் கோல்வார்பட்டி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தலைமை வந்து எஸ் ரவீந்திரநாத் தாகூர், சாத்தூர் பதினெட்டு பட்டி தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கம் கோல்வார்பட்டி. முன்னிலை வந்து பாத்தீங்கன்னா கே கனிமுருகன் அவர்கள் வந்து முன்னிலை வைக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பூர்ணம் தர்மராஜ் அவர்களும் முன்னிலை வைக்கிறாங்க. வரவேற்புரை வந்து பாத்தீங்கன்னா திரு லட்சுமண பெருமாள் அவர்கள் வந்து பொதுச் செயலாளர், சாத்தூர் பதினெட்டு பட்டி தேவேந்திரகுல வேளாளர் மகாசன சங்கம். ஆஹ் சிறப்பு அழைப்பாளர்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் ராஜேந்திர பாலாஜியிலிருந்து இன்னும் எண்ணற்ற பேர்களை வந்து அழைச்சிருந்திருக்காங்க. சிறப்பாக ஏன்னா இந்த விழா வந்து சிறப்பாக வந்து நடத்தணும் அப்படின்னு வந்து எல்லா நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களோட தலைவர்கள் மற்றும் சங்கங்களோட தலைவர் இந்த மாதிரி வந்து எண்ணற்ற பேர்களை வந்து இந்த விழா ஐயாவோட சிலை திறப்பு விழாவில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் வந்து பெரும்பான்மையான மக்கள், அதுவும் மெயினாக இந்த சாத்தூரை சுற்றியுள்ள மக்கள் வந்து பெரும்பான்மையா வந்து இந்த ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட இந்த சிலை திறப்பு விழாவில் கலந்துக்கணுன்றத ஒரு அன்பான வேண்டுகோளாக இந்த காணொலி வாயில வந்து வச்சுக்கிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு அருமையான சிலை வடிவமைப்பு வந்து இருந்தது. இது உங்களுக்கே தெரியும். இதுக்கு முன்னாடி கூட நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து போட்டிருந்தோம் இந்த காணொலி வந்து சிலை வந்து கொண்டே இப்போ தான் நிறுவியிருக்காங்க அப்படின்னு. இதற்கான திறப்பு விழா வந்து எப்போ வந்து வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம வந்து அடுத்த காணொலி வந்து பதிவு செய்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தான் வந்து கடைசி வீக்கில் வந்து ஐயாவோட அந்த சிலை வந்து திறக்கப்படுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. டேட் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருந்தாங்க. இப்போ தான் ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு இதை வந்து டேட்டை கன்ஃபார்ம் பண்ணி நமக்கு வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. இதை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்திடுங்க, இந்த நிகழ்வுல நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து திரளா வந்து கலந்துக்கிற சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் வந்து இந்த அவங்க கொடுத்த அழைப்புதில் மக்கள் எல்லாரும் வந்து கண்டிப்பாக இந்த விழாவில் கலந்துக்கிறோம் அப்படின்றத அந்த மூவேந்தர் மீடியா வாயிலாக வந்து நம்ம வந்து அழைப்புதல் கொடுக்குறோம். அதனால வந்து ஐயாவோட இந்த சிலை திறப்பு விழாவில் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கணும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளாக இந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற ஆறாம் தேதி, அடுத்த மாதம் ஆறாம் தேதி, அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை வந்து எழுத்தாளர் அண்ணன் நாராயணன் மல்லர் அவர்கள் வந்து பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் வந்து அண்ணன் வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பட்டியல் வெளியேற்றம் மட்டும் இல்லாமல் நமக்கு அரசு விழா அறிவித்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு வந்து நன்றி பாராட்டும் விதமாகவும் தேவேந்திர குல வேளாண் சமூகத்தை வந்து பட்டியலிருந்து நீக்க கோரி வந்து பொதுக்கூட்டம் வந்து அண்ணன் வத்தராயிருப்பு பக்கத்தில் இருக்கிற சுந்தரபாண்டியத்தில் வந்து வச்சிருக்காங்க. இதுலேயும் பெரும்பான்மையான மக்கள் வந்து திரளா வந்து கலந்துக்கணும்னு இந்த காணொலி வாயிலா வந்து நான் கேட்டுக்கிறேன். எண்ணற்ற சமூக பற்றாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள்லாம் நிறைய பேரை வந்து அண்ணன் வந்து இந்த பட்டியலிட்ட பொதுக்கூட்டத்தில் வந்து அழைச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல தேவேந்திர குல வேளாண் சமூகம் மற்றும் மற்றவங்களையும் வந்து கூப்பிட்டுருந்திருக்காங்க. அதனால வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திலையும் நம் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கிறேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பனிரெண்டாம் தேதி க ரேணுகாக்கா வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து ஒரு நூல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதையும் வந்து வெளியிடதான் இருக்காங்க. அதோட தலைப்புகள் என்ன அப்படின்றத வந்து அடுத்து நம்ம சொல்கிறோம்னு வேறு அக்கா வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதையும் வந்து சொன்னதுக்கப்புறம் அதையும் வந்து காணொலி வாயிலாக வந்து நான் தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக அந்த நிகழ்விலும் நம்ம வந்து கலந்துக்கணும். ஏன்னா பட்டியலேற்றத்துக்கான காரணம் என்ன, பட்டியல் வெளியேற்றத்தை யாரெல்லாம் முன்னெடுக்கிறாங்க, பட்டியலேற்றத்தோட நோக்கம் என்ன அப்படின்றத வந்து ஒரு விரிவாக ஒரு கட்டுரையாக வந்து அந்த அக்கா வந்து ரேணுகமல்லா அவர்கள் வந்து வெளியிடுறதா இருக்காங்க பன்னிரெண்டாம் தேதி, அடுத்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி. அதனால் இந்த நிகழ்வையும் நம்ம வந்து கலந்துக்கணுன்றதை கேட்டுக்கிட்டு, மெயினாக வருகின்ற இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவிலே வந்து நம்ம சாத்தூர் கோல்வார்பட்டியில் வந்து நம்ம வந்து ஒன்று கூடணுன்றதை கேட்டுக்கிட்டு, அதே போல் வந்து நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க. அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நிகழ்வுலாம் வந்து கடைபிடிக்கப்பட போகுது அப்படின்னு வந்து நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதி நம்ம எந்த மாதிரி விஷயத்தை வந்து கடைபிடிக்கணும், அதே போல் செப்டம்பர் பதினொன்று எப்படி வந்து நம்ம பரமக்குடி வாரமோ அதே போல் அக்டோபர் ஒன்பதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே ஒன்று கூடணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக சரி, அதை வந்து நீண்ட நெடிய காணொலியாக வந்து என்னோட அடுத்த காணொலியில வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். அதனால வந்து ஏன்னா இதில் அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அரசுல வந்து அறிவிச்சிருக்காங்க பரமக்குடிக்கு எந்த மாதிரி நம்ம வந்து வரணும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்கள்லையும் எந்த மாதிரி வந்து ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனாரோட இந்த நூற்றாண்டு விழா மற்றும் இந்த அரசு விழாவை எப்படி கொண்டாடணும் அப்படின்ற பற்றி அடுத்த நீண்ட நெடிய காணொலிகளாக வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். சரிங்களா? அதனால வந்து இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை கலந்துக்காண்டி தான் இந்த காணொலி வந்து பேசி செஞ்சிருக்கேன். அதனால வந்து மறந்துடாம அனைத்து தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகளும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சாத்தூர் கோல்வார்பட்டியில் வந்து அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் ஒன்று கூட வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, மருதநலக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாண் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.